Pebbles Tamil. இந்த ஐயப்பன் வழிபாட்டில் முன்னுரிமை பெறுபவர் குருசாமி. மணிகண்டன் என்ற சிறுவன் அவதாரம் எடுத்தார். பந்தள தேசத்து மன்னரான ராஜசேகர பாண்டியன் வளர்ப்பில் பால பிரம்மச்சாரியராக வளர்ந்து மகசியை வதம் செய்து சாப விமோச்சனம் அளித்து கலியுக கடவுளாக கோயில் கொள்ள தீர்மானித்து மகாயோக பீடமான சபரிமலையில் பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டார். ஐயப்பன் உத்தரவின்படி பரசுராமர், அகஸ்திய முனிவர், நாரத முனிவர் ஆகிய மூவரின் ஆலோசனைப்படி 18 மலையை கொண்ட சபரிமலையில் 18 தத்துவங்களுடன் கூடிய சபரிமலை கோயில் அடிக்கல் நாட்டு விழாவின் பூமி பூஜை நடந்தது. அப்போது தன்னை வளர்த்த பந்தள மன்னரான ராஜசேகர பாண்டியன் ரிஷிகளான பரசுராமர், அகஸ்திய முனிவர், நாரத முனிவர் உள்ளிட்ட தேவர்கள் இருக்கும்போது கோயில் கட்டுமானத்திற்கு முதல் கல்லை எடுத்து வைக்கும் பாக்கியத்தை தனக்கு குருகுல கல்வி அளித்த குருவிற்கு முக்கியத்துவம் அளித்து ஐயப்பன் அசரீரி வாக்கு மூலம் உத்தரவு அளித்தார். இதனாலேயே ஐயப்பன் விரத முறையில் குருசாமி முக்கிய இடம் வகிக்கிறார். இதன்படி 18 மலைகளுடன் 18 தத்துவங்களுடன் கூடிய 18 படிகளுடன் அமைந்துள்ள சபரிமலைக்கு 18 முறை மாலை அணிந்து செல்பவர் குருசாமி ஆகிறார். அவரே முன்னிலை வகிக்கிறார். சுவாமியே சரணமையப்பா. கன்னிச்சாமிக்கு சிறப்பிடம். மாலையிட்டு சபரிமலைக்கு 18 வருடங்கள் பயணித்து பக்தர் குருசாமி அந்தஸ்து பெறும் வகையிலும் தன்னை கன்னிச்சாமியாகவே கருதி கொள்ள வேண்டும். சபரிமலைக்கு செல்கிற ஒவ்வொரு முறையும் தன்னை ஒரு குருசாமியிலிருந்தும் கன்னிச்சாமியாக உணர்ந்து நடப்பதிலேயே மேன்மை இருக்கிறது. இக்காரணத்தாலேயே தான் இந்த விரத முறையில் குருசாமிகளுக்கு அடுத்தபடியாக ஐயப்பன் காட்டிய நெறிமுறையில் சிறப்பிடத்தில் கன்னிச்சாமிகள் இருக்கின்றனர். இதன்படி ஐயப்பன் வழிபாட்டு விரத நெறிமுறையில் அகத்திய முனிவர் முதல் குருசாமியாகவும் வளர்ப்பு தந்தை பந்தள மன்னர் ராஜசேகர பாண்டியன் முதல் கன்னிச்சாமியாகவும் உள்ளனர். இவர்களின் வழியை பின்பற்றித்தான் இன்றளவும் இந்த தத்துவமயமான பிரம்மச்சாரிய விரத முறைகள் அறிவியல், கிரகணங்கள், எண்கணித முறை, மருத்துவத்துடன் தொடர்புடையதாக நாகரிக வளர்ச்சிக்கு பிறகு ஒரு சில மாற்றங்களுடன் பழமை மாறாமல் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதில் முதலாவதும் முக்கியமானதும் மாலை அணிந்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து இருமுடி கட்டி வருவதல் ஆகும். அந்த வகையில் சபரிமலைக்கு முதன் முதலாக மாலை அணிந்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து இருமுடி கட்டி செல்பவர் கன்னிச்சாமி என்று அழைக்கப்படுகிறார். 18வது வருடம் வந்த குருசாமி நிலையை அடையும் வரை குருவிற்கும் குருவான ஐயப்பனை குருசாமியாக நினைத்து நடக்க வேண்டும் என்கிறது ஐயப்பன் வரலாறு. மண்டல விரதம் என்பது என்ன? ஐயப்பன் விரதத்தின் நோக்கமும் பூஜையின் கருத்தும் அமைதியான மனநிலைக்கு நம்மை மெல்ல மெல்ல தயார்படுத்துகின்ற முயற்சியாகும். விரத முறையில் ஒரு மண்டலமான 48 நாட்கள் கட்டாயம் பிரம்மச்சரிய விரதம் கடைபிடிக்க வேண்டும். ஐயப்ப விரத முறை அறிவியல், கிரகணங்களுடன் தொடர்புடைய ராசி, நட்சத்திரம், முறைப்படியான ஜோதிடவியல் கணக்கின்படியும் சித்த மருத்துவத்தில் மருந்து சாப்பிடும் முறைப்படியும் குடமுழுக்கு செய்யும் கணக்கின்படியும் 48 நாட்கள் ஒரு மண்டலமாக பின்பற்றப்படுகிறது. இந்த விரத முறைகள் அனைத்தும் இருமுடி கட்டுவதற்காக வகுக்கப்பட்டதால் ஒரு மண்டல விரதம் என்பதும் கண்டிப்பாக நெய் தேங்காய் நிறைக்கும் இருமுடி கட்டும் நாள் வரை குறிப்பதாகும். ஐயப்பன் அறிவோம். மன்னர் வழியில் விரதமுறை. ஐயப்பனுக்கு மாலை அணிந்து ஒரு மண்டல விரதம் இருந்து இருமுடி கட்டி சபரிமலை செல்வது ஒன்றும் சாதாரண விஷயம் அல்ல. காரணம், பக்தன் ஐயப்பனை பார்ப்பதை விட ஐயப்பன் பக்தனை பார்க்கிறார் என்ற நம்பிக்கை இருப்பதால் நம்மை அவர் 3 முறை அழைக்க வேண்டும் என்கிறது ஐதீகம். முதல் முறை அனுமதி தந்தால்தான் ஒருவர் கழுத்தில் மாலை அணிந்து கொள்ள முடியும். இரண்டாவது முறை அனுமதித்தால் தான் 48 நாள் விரதம் இருந்து இருமுடி கட்டி புறப்பட முடியும். மூன்றாம் முறை அனுமதித்தால் தான் 18 படி ஏறி ஐயப்பனை தரிசிக்க முடியும். அதனாலேயே மாலை அணிந்துவிட்டால் உன்னை தவிர எனக்கு எவரும் இல்லை, நீயே எனக்கு கதி என்று அர்ப்பணிப்பு, சுய ஒழுக்கம், கட்டுப்பாட்டு நியமங்களுடன் கூடிய பிரம்மச்சரிய விரத முறையை பின்பற்றி நடக்க வேண்டும். ஒருவர் மாலை அணிந்தவுடன் சாமி ஐயப்பனாகவே அழைக்கப்படுகிறார். ஜீவாத்மா பரமாத்மாவுடன் ஐக்கியமாகி விடுவதால் நீ நானாக ஆகிறேன். விரத முறையை கடைபிடித்து சபரிமலை வந்து செல்லும் போது வாழ்விலும் ஒழுக்க நெறிமுறைகளை பின்பற்றினால் நான் நீயாக ஆகிறேன் என ஐயப்பனை வலியுறுத்துவதாக கூறப்படுகிறது. இறைநிலையை அடைய வேண்டும் என்றால் குறிப்பாக காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், பயம் ஆகியவற்றை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். பக்தன் முழு பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து தனது ஐம்புலன்களையும் அடக்கி ஒழுக்க நெறிமுறையுடன் சிந்தனை, செயல் எல்லா நேரமும் ஐயப்பனை நோக்கி இருக்க வேண்டும் என்ற நெறிமுறைகள் இருக்கிறது. ஐயப்பன் அவதார நோக்கத்திற்காக காட்டிற்கு செல்லும் போது தான் கடைபிடித்த விரத நெறிமுறையையும் எப்படி கோயில் அமைத்து வழிபட வேண்டும் என்பதையும் வளர்ப்பு தந்தை ராஜசேகர பாண்டியனுக்கு உபதேசமாக வழங்குகிறார். அதன்படி கன்னிச்சாமியாக முதன் முதலில் ஐயப்பனை தரிசிக்கும் போது அந்த மலை காட்டுப்பகுதிக்கு ஏற்றவாறு மனம் உடல் அமைய வேண்டும் என்பதற்காகவும் பிரம்மச்சரிய முறைக்காகவும் மன்னர் கடைபிடித்த முறையே இன்றும் பின்பற்றப்படுகிறது. அதன்படி தான் மன்னராக இருந்தாலும் கூட எளிமையாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பன் அறிவோம். ஐயப்பனின் 8 அவதாரம். ஐயப்பன் வழிபாடு என்பது தனித்துவமான வேறுபாடுகளுடன் அமைந்துள்ளது. உதாரணம், ஒருவர் அம்மன் பக்தர் என்றால் அவரை அம்மன் பக்தர் என அழைக்கிறோம். இதுவே ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் இருக்கும் பக்தர்கள் ஐயப்ப பக்தர்கள் என அழைக்கப்படுவதில்லை. மாறாக ஐயப்ப சுவாமி, ஐயப்பமார் என்றே அழைக்கப்படுகிறார். ஒருவர் மனிதனாக பிறந்து தவமிருந்து முனிவராக மாறினாலும் கூட அவர் தனது தாய் தந்தையின் காலில் விழுந்து வணங்குவர். காரணம், தாய் தந்தையர் கடவுளுக்கு நிகரானவர்கள். ஆனால் ஐயப்பமார்கள் இருமுடியை தலையில் சுமந்தவுடன் அவர்களை சாமி ஐயப்பனாகவே பார்ப்பதால் பெற்றோர் கூட பிள்ளைகள் காலில் விழுந்து வணங்குகின்ற முறை இதில் மட்டுமே உண்டு. மனித நிலையிலிருந்து ஒருவரை தெய்வ நிலைக்கு மாற்றக்கூடிய மகத்துவமான தனித்துவ தத்துவமாக அமைந்துள்ளது ஐயப்பன் விரத நெறிமுறைகள்.
வழிபாடுகளில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் சூழ்நிலையில் நீயும் நானும் ஒன்று என ஐயப்பன் வழிவகுத்துள்ளார். முக்கியமானதாக ஐயப்பன் வழிபாட்டில் சமத்துவம் மற்றும் சமூக நீதி தலைத்தோங்கி இருப்பதை காண முடிகிறது. ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பல பெயர்களுடன் கோயில்கள் அமைந்திருக்கும். உதாரணத்திற்கு சிவபெருமானுக்கு பஞ்சபூத தலங்கள், பெருமாளுக்கு 108 திவ்ய தேச தலங்கள், முருகனுக்கு ஆறுபடை இருப்பது போன்று ஐயப்பனுக்கும் 8 அவதாரங்களும் 8 உருவங்களும் உண்டு. ஐயப்பன் அவதாரம் என்பது சாபத்தால் மகிஷியாக மாறிய 3 தேவிகளின் உருவமான மாளிகை புறத்து அம்மன் என அழைக்கப்படும் மஞ்சமாதாவிற்கு மும்மூர்த்திகளின் ஆணைப்படி சாப விமோசனம் அளித்து தர்மத்தை நிலைநாட்ட ஹரிஹர புத்திரனாக மனித அவதாரம் எடுத்து சபரிமலையில் தவக்கோலத்தில் இருக்கும் ஐயப்பன் சாஸ்தா அவதாரங்களில் 8வது அவதாரமாக அவதரித்தார். அந்த வகையில் முதலில் சாஸ்தா என்பவர் யார் என தெரிந்து கொண்டால்தான் ஐயப்பன் அவதாரத்தை முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். Pebbles Tamil.